இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கும் குறிப்பாக விஜய்க்கும் பெரும் நெருக்கடி கொடுத்துட்டாங்க. அந்த கார்பரேட் நிறுவனங்கிட்ட நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா, அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டீங்கன்னா, எல்லா காலகட்டத்திலும் அக்ரிமெண்ட்டை மீறிட்டீங்கன்னா பல மடங்கு நீங்க திருப்பி கொடுக்கணும் நஷ்ட ஈடாக. இந்த ஆள் வந்து சாப்பிட்ற கையாலே காக்கா ஓட்டாத ஆள். அது பழமொழி சொல்லுவாங்க, எச்சில் கையால் காக்கா ஓட்டாத ஆளுன்னு. அதை நான் டீசெண்டா சொன்னேன். ஒரு பைசா ஒத்த பைசா இப்போ வரைக்கும் அந்த ஆள் காசு இங்க கொடுக்கவே இல்லை. விஜயினுடைய பணம் எங்கேயுமே இதுவரை செலவு பண்ணப்படவே இல்லை. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன்னு அவர் சொல்றாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது, ஒத்த பைசா அவர் காசு கிடையாது. முன்னாடி யாரோ ஸ்பான்சர், இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச ஆதவ் ஸ்பான்சர். லாட்ரி சுரண்டல் பணத்திலேருந்து அந்த ஆளை பேசி பேசி நமக்கு டயர்ட் ஆயிட்டோம். அந்த பணம் மூலமாகத்தான் இப்ப கொடுக்கப்பட்ட அந்த 20 லட்சம் கூட கிட்டத்தட்ட ஒரு 8 கோடிக்கு மேல அவர் கொடுத்துருக்காருன்னா, அந்த பணமும் அந்த சுரண்டல் லாட்டரியில கிடைச்ச பணம் மாமனார் வீட்டு காசு தான். இந்த ஆளுக்கு ஒரு ஒத்த பைசா சம்பாதிக்க துப்பு கிடையாது. ஸோ அந்த பணம் தான் விஜயினுடைய பணம், ஒரு பைசா கூட கிடையாது. ஆனா பணம் மட்டும் அவருக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம்னு கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க இல்லையா? இது வந்து சும்மா நாம்கே வாஸ். இதன் முழு தயாரிப்பு வந்து vijay தான். அவருடைய உதவியாளராக இருக்கிற ஜெகதீஷ் தான் இணை தயாரிப்பாளர்னு போட்டிருக்காரு இல்லையா?